Tiruchi மாவட்டம் முசிறி அருகே தொட்டியம் காளியம்மன் சிலை கழுத்தில் இருந்த 15 சவரன் தங்க தாலியை திருடிய தம்பதியை போலீசார் சிசிடிவி காட்சிகளை கொண்டு கைது செய்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நெப்போலியனிடம் கேட்டு பெறலாம். நெப்போலியன், வணக்கம். அந்த தம்பதிகள் யார், அது தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பிரகாஷ், திருச்சி மாவட்டம் முசிறி அருகே இருக்கக்கூடிய தொட்டியம் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு அம்மன் ஆலயம் இருக்கிறது. மதுரகாளி அம்மன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆலயத்தை பொறுத்தவரை 18 கிராமங்களுக்கு சொந்தமான ஒரு ஆலயம் இந்த கோவில். இந்த கோவிலில் அம்மனுடைய கழுத்தில் இருந்து 11ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் சாமி கும்பிடுவது போல் வந்து கணவன் மனைவி மற்றும் அவருடைய குழந்தையுடன் வந்து இந்த 15 பவுன் நகையை, அம்மனுடைய நகையை வந்து சாமி கும்பிடுவது போல் அமர்ந்து, எங்கள் குடும்பத்தில் கஷ்டம் இருக்கிறது, நாங்கள் வந்து அம்மனிடம் கிட்டே அமர்ந்து நாங்கள் தரிசனம் செய்ய விரும்புகிறோம் என்று பூசாரியை ஏமாற்றிவிட்டு இந்த நகையை வந்து அவர்கள் திருடி சென்றிருந்தனர். இந்த சிசிடிவி காட்சியை அடிப்படையாக வைத்து முசிறி காவல் நிலைய போலீசார் டிஎஸ்பி யாஸ்மின் தலைமையில் 3 தனிப்படைகள் வந்து அமைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த நபரை பொறுத்தவரை திருக்காம்புலியூரை சேர்ந்த சுப்பிரமணியன் மற்றும் நித்யா இந்த தம்பதியினர் தொடர்ந்து இதேபோல் பல்வேறு ஆலயங்களில், குறிப்பாக அம்மனுடைய ஆலயங்களில் வந்து குறிவைத்து மாங்கல்யத்தை திருடுவது தொடர்கதையாக அவர்கள் இருந்து வருகிறார்கள். இந்த சுப்பிரமணியன் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகளும் நிலுவையில் இருக்கிறது. இந்நிலையில் இந்த தொட்டிய மதுரகாளியம்மன் ஆலயத்திலிருந்து 15 பவுன் நகையை திருடிவிட்டு நேரடியாக அவர்கள் ஊட்டிக்கு சென்றிருக்கிறார்கள். ஊட்டியில் தங்கத்தை உருக்கி 120 கிராம் ஒரு எடை உள்ள ஒரு கட்டியாக மாற்றி பின்னர் மீண்டும் திருச்சிக்கு வரும்போது நேற்று மதிய வேளையில் வந்து அவர்கள் வாகன சோதனையின் போது மாட்டியிருக்கிறார்கள். முன்னுக்கு பின் முரணான தகவல் தெரிவித்ததனாலும் வாகன சோதனை மீது அவர்கள் மீது சந்தேகம் இருந்ததன் காரணமாக உடனடியாக முசிறி மற்றும் தொட்டியம் காவல் நிலையத்துக்கு வந்து தகவல் கொடுக்கப்பட்டது. இந்த தகவலை அடுத்து காவல்துறையினர் நேரடியாக சென்று பார்த்தபோது இவர்கள் தான் அந்த தாலியை திருடியவர்கள் என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து அவர்களை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்ததோடு 120 கிராம் அம்மனுடைய தாலியை உருக்கி இருந்த 120 கிராம் தங்க கட்டியாக இருக்கட்டும், அதே போல் செல்போன், புதிய கார் உள்ளிட்டவற்றை வந்து அவர்கள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு வழக்கை பொறுத்தவரை, அதாவது ஏற்கனவே சின்ன சின்ன அம்மன் ஆலயங்களில் அவர்கள் திருடியிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக தொட்டியம் அருள்மிகு மதுரகாளியம்மன் கோவிலை பொறுத்தவரை 15 பவுன் நகையை அலேக்காக திருடிவிட்டு காரில் தப்பி சென்றது. சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக வைத்துதான் காவல்துறையினர் இதில் தீவிரமாக விசாரணை செய்து வந்தனர். 3 தனிப்படைகள் அமைத்து தொடர்ந்து 2 நாட்களாக அவர்கள் வந்து இந்த வழக்கை விசாரணை செய்து வந்த நிலையில் அதிரடியாக தற்போது கைது செய்திருக்கிறார்கள். பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி நெப்போலியன்.